யார் யாருக்கெல்லாம் செக்ஸ் தெரபி வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆண்மை குறைபாடு உள்ளவங்க, விரைப்புத்தன்மை குறைபாடு உள்ளவங்க, ஆணுறுப்பு தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி, உச்சகட்டத்தை வந்து ஈஸியா அடைய முடியல, பாதியிலேயே விந்து வெளியேறுது, ஆர்கசம் வந்து எனக்கு ஏற்படவே மாட்டேங்குது, ஆர்கசத்தை நான் ஃபீல் பண்ணதே கிடையாது, செக்ஸ் நான் பண்ணதே கிடையாது, செக்ஸ் பண்றதுக்கு பயம், பாதியிலேயே விந்து வந்துருது, ஹோமோசெக்ஸ் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, லெஸ்பியன் செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் உள்ளவங்க, adolescent counselling, pre marriage and post marriage counselling, masturbation பழக்கம் உள்ளவங்க. இவங்களுக்கு ஏன் அந்த கவுன்சிலிங் வந்து தேவைப்படுது அப்படின்னா, மாஸ்டர்பேஷன் பண்றதுனால அவங்களுக்கு ஒரு விதமான குற்ற உணர்ச்சி வந்து ஏற்படும். மாஸ்டர்பேஷன் பண்றது தப்பு இல்லை அப்படின்றத வந்து அவங்க ஃபீல் பண்றதே கிடையாது. அதே சமயம் அதிக மாஸ்டர்பேஷன் பண்ணக்கூடாதுன்றதையும் அவங்க வந்து உணர்றது இல்லை. அதனால அவங்களுக்கும் செக்ஸ் தெரபி வந்து தேவைப்படலாம். ஆண்குறி சைஸ் வந்து சின்னதா இருக்குன்னு அந்த எண்ணம் உள்ளவங்க அதனால மன உளைச்சலுக்கு வந்து ஆவாங்க. செக்ஸ் செய்ய இன்ட்ரெஸ்டே இருக்காது. அதுக்கான காரணம் சின்ன வயசுல ஏற்பட்ட ஒரு செக்ஷுவல் அபியூஸோ அல்லது செக்ஸ் ரிலேட்டட் பயமோ ஒரு காரணமா இருக்கலாம். செக்ஸ் பண்ணும்போது எனக்கு ஸ்பெர்மே வரமாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனை உள்ளவங்களுக்கும் செக்ஸ் தெரபி வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உடலுறவுல வந்து வலி, பெண்ணுறுப்பு இறுக்கமா இருக்கிறது, வஜைனிஸ்மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தூக்கத்துல விந்து வெளியேறதுனால ஏற்படக்கூடிய மன உளைச்சல், செக்ஸ் வைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய வலி, பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வந்து நுழைக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கும், செக்ஸ்ல விருப்பமே இல்லைன்றவங்களுக்கும், செக்ஸே செய்ய முடியல அப்படின்றவங்களுக்கும், செக்ஸ்ல வந்து கெட்ட அனுபவம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களை பத்தியும், ஆண் சக்தி எனக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்றவங்களுக்கும், ஓரல் செக்ஸ் அதாவது வாய் வழி செக்ஸ் சரியா தப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், பெண்ணுறுப்பை வந்து நாக்கால வந்து சுவைக்கலாமா, பெண்ணுறுப்பு திரவத்தை குடிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், செக்ஸ் பொசிஷன்ல ஏற்படுற சந்தேகங்களுக்கும், ஆண் செக்ஸ் உறுப்புகளின் செயல்பாடு மற்றும் பெண் செக்ஸ் உறுப்புகளின் செயல்பாடு அதை பத்தின விளக்கங்களுக்கும், விந்து வெளியேறதுல உள்ள பிரச்சனைக்கும், விந்து வெளியேறும் பொழுது என்னென்ன மாதிரியான ஃபீலிங் வரும் அதுல உள்ள சந்தேகங்களை பத்தியும், செக்ஸ்ல வந்து அதிக ஆர்வம் உள்ளவங்க, சைக்கோ செக்ஷுவல் இஷ்யூஸ் உள்ளவங்க, டயபெட்டிஸ் நோயினால செக்ஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறவங்க, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டினால இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறவங்க அல்லது அதிகமா இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, செக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருந்து செக்ஸே பண்ணாம இருக்கிறவங்க, ஆணுறுப்பு மற்றும் பெண்ணுறுப்புல வலி உள்ளவங்க, ஆர்கசம் குறைபாடுகள் உள்ளவங்க, ஆணுறுப்பு வளைந்திருப்பது போன்ற ஒரு ஃபீலிங் உள்ளவங்க, நீண்ட நேரம் ஆண்குறி விரைத்திருப்பது போல ஒரு ஃபீலிங் உள்ளவங்க, செக்ஸ்க்கு அப்புறம் இடுப்புல வலி, தொடையில வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த செக்ஸ் தெரபி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். செக்ஸ் தெரபி அப்படின்றது வந்து டாக்டர் உங்களை செக்ஸ் செய்ய சொல்லி நேர்ல பாக்குறதுன்றது கிடையவே கிடையாது. உங்களுக்கு அடிப்படையில என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து ஆஃப்டர் இயர் பிரீஃப் கவுன்சிலிங் செஷன்ல ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கான தீர்வை வந்து உங்களையே பிராக்டிஸ் பண்ண சொல்றதுதான் செக்ஸ் தெரபி அப்படின்றது. நிறைய பேர் வந்து செக்ஸை எப்படி பண்றது, எவ்வளவு நேரம் டைம் எடுக்கிறது, ஃபோர் பிளேக்கு எவ்வளவு நேரம் டைம் எடுக்கிறது, இன்டர்கோர்ஸ்க்கு வந்து எவ்வளவு நேரம் டைம் எடுக்கிறதுன்ற விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இல்லாம இருக்கும். அவங்களுக்கு சரியான ஒரு புரிதலை ஏற்படுத்தி நீங்க பண்றதுல வந்து எதுவுமே தப்பு இல்ல, மாத்தி பண்ணுங்க, செக்ஸ்னா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றீங்களோ அதுதான் சரி, சரியான முறையில அதை நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் பிளஷர் வந்து அதிகமாகும் அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் செக்ஸ் தெரபி. அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செக்ஸ் தெரபி கவுன்சிலிங்கோ அல்லது செக்ஸ் கவுன்சிலிங்கோ உங்களுடைய பிரச்சனைகளை ஒளிவு மறைவு இல்லாம சொல்லி அதுக்கான தீர்வை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை வந்து நல்லாவே மேம்படும். சோ செக்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு பயமோ அல்லது பிரச்சனையோ அல்லது தயக்கமோ இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் செக்ஸாலஜிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் அல்லது டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்றீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுப்பாங்க. செக்ஸ் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.